மக்களே, நான் உங்கள் அருள் மாஸ்டர். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜீரக சம்பா அரிசியில் தான் 2 கிலோ பிரியாணி பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். ஆனியன், தக்காளி, மல்லி, புதினா, இஞ்சி, பூண்டு, சிக்கன் எல்லாமே எடுத்து வச்சுட்டேன். ஆயில், அரிசி 2 கிலோ, பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் எப்படி சமைக்கிறேன் பார்க்கலாம் வாங்க.
வந்துரு க்ளோஸ்அப்பில் கூட எரியுறது எடுக்கு.
சட்டி நல்லா காஞ்சிச்சுங்க. ஆயில் 400 ml போட்டுக்குங்க. அடுப்பை வந்து எதமான நெருப்புலேயே நம்ம வச்சு செய்யலாம். பட்டை, ஏலக்காய், கிராம் எல்லாமே வந்து ஒரு 2-2 கிராம் போட்டு ஆனியன் சேர்த்துக்கலாங்க. இந்த ஆனியன் அளவு பார்த்திங்கன்னா 3/4 கிலோ. இப்போ நம்ம உலக்கி வந்து தனியாக வந்து அடுப்பு பற்ற வைக்கணும். நம்ம வந்து அதை இந்த கட்டையே எடுத்து நம்ம மாற்றிக்கலாம். அதுக்குன்னு தனியாக பற்ற வைக்க தேவையில்ல. மிளகாத்தூள் 20 கிராம், உப்பு 70 கிராம். நான் தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன், அப்போ தான் கலர் நல்லா கிடைக்கும்.
அப்படியே எடுத்துக்கோங்க.
மல்லி அரைக்கட்டு, புதினா அரைக்கட்டு, இஞ்சி பூண்டு, இஞ்சி 200 கிராம், பூண்டு 100 கிராம்.
வதக்கிட்டு.
புளிச்ச தயிர் 400 ml. இது போட்டால் லெமன் போட தேவையில்ல, இதுலேயே புளிப்பு தன்மை ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி புளிச்ச தயிர்லாம் நீங்கள் லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி 3/4 கிலோ, பச்சை மிளகாய் 20 கிராம். பாருங்கள், தக்காளி போட்டு மசாலா வதக்கணும். இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்துக்கிற ஜீரக சம்பா பிராண்டு பார்த்தீங்கன்னா அரினா. இதிலே நிறைய பிராண்டு வரும், எல்லாமே நல்லாயிருக்கும். இப்போ இது 2 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 3வது தண்ணியில் ஊற வச்சுடுங்க. இது முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கக்கூடாது. ஒரு 20லேருந்து 25 நிமிஷம் ஊறினா போதும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தக்காளியும் நல்லா ஒரு 50% வதங்கிச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அந்த உலக்கி வச்ச தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நான் எவ்வளோ தண்ணி ஊற்றுறேன்னா 2 கிலோவுக்கு 800 ml, 1 கிலோவுக்கு 1 600 ml ஊற்றுறேன் நான். ஏன்னா 2 கிலோ தான், நம்ம அந்த அளவே ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும். அதே மாதிரி கட்டையில் செய்ய சொல்ல ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதமான நெருப்பில் வச்சு செய்யுங்க.
ஓகே, தட்டை வட்டி மூட வேண்டியது. கிட்ட வந்து அப்படி கிட்ட வந்து.
மசாலா வந்து ஒரு 3 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேமில் நல்லா கொதிக்க வச்சோம். நம்ம திருப்பியும் வந்து ஒரு கலர் கலரிட்டு தட்டு போட்டு மூடிட்டோம். கட்டையெல்லாம் குறைச்சிட்டோம். இதமான நெருப்பில் ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விடணும். அது ரொம்ப நேரம் நம்ம விடக்கூடாது. செய்து 2 கிலோ தான். நம்மளுக்கு மசாலா சுண்டிச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். கரெக்டாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம் மசாலாவை. இந்த ஸ்டேஜில் நம்ம கறி சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் போட்டு கறி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். 2.5 கிலோ கறி சேர்க்குறேங்க. நம்ம அரிசி 2 கிலோ தான், கறி 2.5 கிலோ சேர்க்குறோம். ஏன் அந்த அரிசியோட கறி அதிகமாக சேர்க்குறோன்னா நம்மளுக்கு வந்து டேஸ்ட்டு ரொம்ப நல்லா கிடைக்கும், அதனால தான் சேர்க்குறோம். இப்போ பாருங்கள், இந்த மசாலாவில் பச்சை மிளகா தக்காளிலாம் நல்லா மசிந்து வந்துச்சு. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது. மசாலாவும் நம்மளுக்கு சுண்டலை. ஏன் சுண்டலைன்னா நம்ம செய்கிறது 2 கிலோ தான், அதுக்கேற்ற மாதிரி கட்டையை குறைச்சிட்டு இதமான நெருப்பில் வச்சு செஞ்சோம். மசாலா வந்து நம்மளுக்கு சுண்டிச்சுன்னா டேஸ்ட்டு டோட்டலாக மாறிடும். மசாலாவும் நம்மளுக்கு இருக்கணும், நல்லா அந்த கிரேவி பக்குவமும் வரணுங்க. இப்போ வந்து நம்ம அரிசியை வந்து வடித்து போட்டுக்கலாம். ஒலை நல்லா காஞ்சிச்சு. ஒலைக்கு உப்பு போட்டுக்கலாங்க. 80 கிராம் போடுறேன். ஒரு 10 கிராம் எக்ஸ்ட்ராவே போடுங்க ஒலைக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும் நம்மளுக்கு டேஸ்ட்டு. அரிசி வந்து இந்த மாதிரி தண்ணி கொதிக்க சொல்ல தாங்க நம்ம கொட்டணும். இது எப்படி வேகணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இந்த அரிசி பாருங்கள் எப்படி வேகணும்னா நம்ம ஊற வைக்க சொல்ல ஒரு 25 நிமிஷம் ஊற வச்சோம். தண்ணியில் போட்டோடனே ஒரு 3 நிமிஷம் தாங்க ஆகுது. பாருங்கள் அந்த பில்டப் பாருங்கள், நல்லா கொஞ்சம் வெந்த மாதிரி நம்மளுக்கு அது பெருசாக இருக்கும். அந்த அரிசி கொஞ்சம் அது ஒரு முளைச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் போதும், நல்லா வெந்துச்சுன்னு அர்த்தம். ரொம்ப நேரம் இது வேக வைக்கின்ற அவசியம் இல்லை. இப்போ வந்து நம்ம வடித்து மசாலாவில் போட்டுடலாம். நம்ம கறி போட்டால் நம்மளுக்கு கரெக்டாக ஒரு 6 நிமிஷம் கிட்ட ஆகுது, கரெக்டாக இருக்கும். அதுவும் டம்லேயே வெந்துடும், அரிசியும் டம்லேயே வெந்துடும். இப்போ இந்த அரிசியை மசாலாவில் கொட்ட சொல்ல கட்டையெல்லாம் சுத்தமாக குறைச்சிடுங்க.
இந்த அரிசிக்கும் மசாலாவுக்கும் வாட்டர் லெவல் கரெக்டாக இருக்குதுங்க. இருந்தாலும் நான் வந்து ஒரு 200 ml தண்ணி நான் ஊற்ற போகிறேன். நான் அந்த அரிசியை வடித்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்ற போகிறேன். சென்ட்ராக கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. இந்த பாருங்க, சும்மா ஒரு 200 ml போதும். இதை வந்து அப்படியே தட்டு போட்டு மூடிட்டு நம்ம ஒரு 25 நிமிஷம் அப்படியே பார்க்கலாங்க. நம்ம
இதுக்குள்ள இருக்குப்பா.
கரெக்டாக டம் போட்டு 25 நிமிஷம் ஆகுது. இப்போ வந்து நம்ம தட்டு திறந்து பார்க்கலாம், டம் எப்படி வந்திருக்கு.
ஆஹா, பா, ஆஹா, பிரியாணி வாசனை தூக்குது.
வாசனை சூப்பராக இருக்குதுங்க. அந்த ஜீரக சம்பா அரிசி தாங்க அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பாருங்க எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பாருங்கள் நம்மளுக்கு ரைஸு. ஏன் இந்த உதிரியாக வந்ததுன்னா நம்ம ரைஸை வடித்து போட்டோம், அதில் இருக்கிற கஞ்சிலாம் வந்து போயிடும். அப்போ நம்மளுக்கு உதிரியாக கிடைக்கும். இந்த சைடில் பாருங்கள் மசாலாலாம் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். இந்த பாருங்கள் மசாலா எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நல்லா வந்து அடி பிடிக்காமல் நல்லா மசாலா ஜூஸியாக சூப்பராக இருக்குங்க வாசனை. பாருங்கள் சிக்கன்லாம் நல்லா உடையாமல் வந்திருக்கு. மசாலாவும் நல்லா கலந்தால் செம கலர்ஃபுல்லாக இருக்குதுங்க. இதுவே மட்டனில் செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. எவ்வளோ உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். டேஸ்ட்டு வாசனையே நல்லா இருக்குங்க. டேஸ்ட்டு அப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க.